செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news fine சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். ஓசூர் மாநகர மேற்கு பகுதி திமுக பாக முகவர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகர திமுக மேற்கு பகுதி உட்பட்ட தென்கனிக்கோட்டை சாலையில் ஏடிஎஸ் திருமண மண்டபத்தில் பாக முகவர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாநகர கழக செயலாளருமான மேயர் எஸ் ஏ சத்யா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் பேசிய மேயர், முதலமைச்சர் ஓரணி தமிழ்நாடு என்ற திட்டத்தை அறிமுகம் செய்து நாற்பது சதவீதம் கழக உறுப்பினர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார். அந்த வகையில் ஓசூரில் நாற்பது சதவீதம் கழக உறுப்பினர்களுக்கு விஎல்ஏ திட்டத்தின் மூலம் சேர்த்துவிட்டோம். ஓசூரில் பாதாள சாக்கடை திட்டம், புதிய பேருந்து நிலையம், புதிய மருத்துவமனை, தலைமை மருத்துவமனை, மகளிர் உரிமைத் தொகை திட்டம் அனைத்தையும் செயல்படுத்தி உள்ளோம். இதை மக்களிடம் எடுத்துக் கூற வேண்டும் என கழக தொண்டர்களுக்கு அறிவுறுத்தினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாநகராட்சி துணை மேயர் ஆனந்தையா, சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் வடிவேல் என கட்சித் தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
முதலில் நம்முடைய மா கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் ஆணைக்கிணங்க ஓரணியில் தமிழ்நாடு என்று ஒரு உன்னதமான திட்டத்தை அறிமுகம் செய்து அந்த திட்டத்தின் மூலம் நம்முடைய கழக தோழர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று சொல்லி முதலில் முப்பது சதவீதம் வா உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு அடுத்த கட்டமாக நாற்பது சதவீதம் சேர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். அவர்கள் என்ன சொன்னார்களோ அதையெல்லாம் நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமாக சேர்த்து காட்டியவர்கள் தான் நம்முடைய பிஎல்ஏ டூ என்பதை இந்த நேரத்தில் காரணம், நாங்கெல்லாம் வியந்து போயிட்டோம். நானெல்லாம் பயந்தேன். நான் உண்மையாலுமே எனக்கெல்லாம் மனசுல ரொம்ப பயமாக இருந்தது. முப்பது சதவீதம் நான் பயந்தேன். முப்பது சதவீதம் எப்படி சேர்த்துறது என்ற ஒரு பயம் இருந்தது. அதையும் தாண்டி நாற்பது சதவீதம் சேர்த்துட்டோம் என்பது இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை என்பதை நாம் மீண்டும் மீண்டும் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். ஆக இந்த ஓசூரை பொறுத்தவரை இன்றைக்கு ஓசூர் இன்றைக்கு இந்த அளவிற்கு வர்றதுக்கு காரணம் நீங்கள் தைரியமாக மக்களிடம் செல்லலாம் என்று சொன்னால் இன்றைக்கு எத்தனை திட்டங்கள், நம்ம பாதாள சாக்கடை திட்டம், புதிய பஸ் ஸ்டாண்டு, புதிய மருத்துவமனை, தலைமை மருத்துவமனை, அது இல்லாமல் இப்போ நம்ம டெப்டி மேயர் சொன்ன மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் முகாம், அந்த முகாமில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஐநூறு அறநூறு முகாம்களில் மனுக்கள் வந்து மாநகராட்சி சம்மந்தமே வருது. அதே இடத்துல நம்ம அந்த முடிவு செய்கிறோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வந்து எல்லாரும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள், மகளிர் உரிமை தொகை நீங்கள் யார் யார்கிட்ட உங்கள் வார்டில் கொடுத்துருக்கீங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் என்பதை நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள். ஏன்னா பயப்படாதீங்க. அதே மாதிரி நீங்கள் எல்லாம் தாண்டி இந்த பகுதியில் ஓசூரில் வந்து பட்டா கிட்டத்தட்ட வந்து நாலாயிரம் பட்டா இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இன்னும் நாலாயிரம் பட்டா கொடுக்க போகிறாங்க. அதெல்லாம் இல்லாமல் ரைத்வாரி பட்டா இருந்தால் எட்டாயிரம் பட்டாவை வந்து மாற்றி இன்னைக்கு ஆன்லைனில் கொண்டு வந்திருக்காங்க. பன்னெண்டாயிரம் பட்டாக்கள் ஓசூரில் மட்டும் கொடுத்துருக்காங்கன்னா பன்னெண்டாயிரம் குடும்பங்கள் அதன் மூலம் பலன் பெற்றிருக்காங்க.
ஆக இதெல்லாம் நீங்கள் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்கள். அதனால் நம்ம வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. மக்களை சந்திக்கிறதுக்கு இன்றைக்கி தைரியமாக போகின்ற ஒரு ஒரு காலத்துலலாம் வந்து ஆளுங்கட்சிக்காரங்கெல்லாம் மக்களை சந்திக்கவே மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி ஆளுங்கட்சியானாலும் சரி எதிர்கட்சியானாலும் சரி மக்களை சந்திக்கின்ற ஒரு இயக்கம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான். மக்களை நேரடியாக சந்திக்கிறதுக்கு திராணி படுறது. ஏன்னா நம்ம செஞ்சுருக்கோம், நமக்கு உரிமை இருக்குது. ஜனங்கிட்ட போய் கேட்கறதுக்கு உண்டான உரிமை இருக்குது. நம்மக்கிட்டே அவங்க கேட்குறாங்க, நாமளும் அவங்ககிட்ட கேட்குறாங்க. ஆக இதெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த உறுப்பினர் ஃபார்ம் வந்து இன்னும் நிறைய பேர் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அந்த உறுப்பினர் ஃபார்ம் தயவு செஞ்சு ஏற்கனவே செஞ்ச உறுப்பினர் ஃபார்ம் எல்லாம் கொஞ்சம் கொடுத்துருங்க, ஒப்படைச்சிருங்க. ஒப்படைச்சிங்கன்னா அங்கே ஒரு வேலை முடிஞ்சது உங்களுக்கு. அந்த உறுப்பினர் ஃபார்ம் செஞ்சால் தான் நமக்கு கணக்கு. நம்ம ஆன்லைன்லலாம் செஞ்சுட்டோம் இல்லைன்னு இல்லை. அந்த உறுப்பினர் ஃபார்ம் வந்து பகுதி செயலாளர்கிட்ட நீங்கள் ஒப்படைச்சா நல்லதுன்னு நினைக்கிறேன். அதை தொடர்ந்து இப்போ வந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய பொறுப்பு அமைச்சர்கள் எல்லாம் வந்து கூப்பிட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் பார்க்குற பொறுப்பு அமைச்சர்கள் எல்லாம் கூப்பிட்டு நம்முடைய தமிழக அரசினுடைய நம்முடைய வக்கீல் பிரிவு, நம்முடைய நம்முடைய கட்சியினுடைய வக்கீல் பிரிவு அண்ணன் என்ஆர் இளங்கோ அவர்கள் தலைமையில் ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அந்த கூட்டத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே நாம் சந்திக்க உள்ள பிரச்சனைகள், நாம் எப்படி எப்படியெல்லாம் தேர்தலில் கையாள வேண்டும், மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இந்த நாட்டிலே வள வர வேண்டும் என்று சொன்னால், இந்த மொ மொழி மண் மானம் காக்க வேண்டும் என்று சொன்னால் நாம தான் வரணும். அதுக்கு வரணும்னா என்ன காரணம்?